Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Deepa Arulaalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா பிரெஸ்ட் சாகிங், மார்பக தளர்ச்சி. இது வந்து பாருங்கள், நிறைய லேடிஸ் வந்து கேட்குற விஷயங்க. மேடம், இது வந்து அவங்க வந்து எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாரு. அதாவது எங்கள் ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாருன்னா, என்ன ரொம்ப வயசாயிட்டாம, ஒரு குழந்தை தான் பிறந்திருக்கு, இதுக்குள்ளே ரொம்ப வயசாயிட்ட மாதிரி ஆயிட்டே நீனு. ஆக்சுவலி என்ன அப்படின்னா, மார்பக தளர்ச்சியும் ஒரு அழகு தான். இது வந்து நிறைய பேருக்கு புரியறதில்ல. பட் இருந்தாலும் ஹஸ்பண்ட் வந்து கேட்குறாங்க அப்படின்னும் போது லேடிஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, அது அவங்களுக்குள்ளே வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு அவங்க ஒரு எப்படி சொல்கிறாங்க, ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை க்ரியேட் பண்ணுது. ஜென்ரலாக வந்து சொல்லுவாங்க, க்ரீக்ஸ் வந்து ரொம்ப modern, they are very modern அப்படிம்பாங்க. அதே மாதிரி அவங்க வந்து குழந்தை எத்தனை குழந்தை பெற்றுக்குனாலும் அந்த கட்டுக்குலையாமல் இருப்பாங்களாம். என்ன பண்ணுவாங்க, இது க்ரீக்ஸ் மட்டும் தான், நாங்கள் நம்மளோட பழைய காலத்தில் ராணிகள்லாம் கூட இந்த மெத்தடாலஜிஸ் நிறைய யூஸ் பண்ணாங்களாம். இந்த மாதிரி கட்டுக்குலையாமல் இருக்கிறது, மார்பக தளர்ச்சி வராமல் இருக்கிறது, இந்த மாதிரி அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிறப்புறுப்பு வந்து தளராமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய மெத்தடாலஜிஸ் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி சில ப்ராமிசிங் எஃபெக்ட் கூடிய எக்ஸசைசஸ் இருக்குங்க. ஓகேங்களா? அது என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த மார்பக தளர்ச்சி இருக்குது அப்படின்றதுனால நிறைய பேர் கேட்குறது உண்டு, பால் கொடுக்காம இருந்தால் ஒரு வேளை தளர்ச்சி இல்லாமல் இருக்குமா மேடம் அப்படின்னு கேட்பாங்க. ஜென்ரலாக வந்து பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப நூற்றுக்கு லட்சம் பர்சன்ட் தப்பான கருத்துங்க. எப்படி அப்படின்னா, லேடிஸ் வந்து பால் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். எதனால் அப்படின்னா, மார்பக புற்றுநோய் மாதிரி பெரிய காம்ப்ளிகேஷன் வராமல் இருக்கணும்னா கண்டிப்பாக பால் கொடுக்கறது அப்படின்றது இருக்கணும். இந்த மார்பக தளர்ச்சி இருக்குன்னா ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம சில எக்ஸசைசஸ் பண்ணணும். சில எக்ஸசைசஸில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஷ்ரக்கிங் ஆஃப் the shoulder அப்படிம்பாங்க. இந்த அது எப்படின்னா என்னென்னா, இந்த தோல் சட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஷோல்டர்ஸை வந்து இப்படி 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 பண்ணுறது. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு காலையில் ஒரு ஐம்பது முறை, சாயங்காலம் ஒரு ஐம்பது முறை பண்ணால் போதுமானது. ஃபஸ்ட்டு இனிஷியலி ஐம்பது முறை பண்ண முடியாதுங்க நம்மளால். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தோல் சட்டை ரொம்ப வலிக்கும். இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் தோல் சட்டைன்றது, இந்த தோல் சட்டை ரொம்ப வலிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கையை இப்படி வச்சுட்டு காலையில் ஒரு இருபது முறை, சாயங்காலம் ஒரு இருபது முறை இந்த எக்ஸசைஸ் செய்யுங்க. ஓகேங்களா? இது சூப்பராக ரிசல்ட் ரிசல்ட் கொடுக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்பகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெஞ்சு கூட்டில் பெக்டோராலிஸ் மேஜர் அப்படின்ற மசில் இருக்குங்க. அந்த மசிலுக்கு மேலே தான் மார்பகங்கள் இருக்குது. அப்போ நம்ம மார்கங் மார்பகங்களோட தளர்ச்சியை சரி பண்ணணும், மார்பகங்களை நார்மல்சியில் கொண்டு வந்து நிப்பாட்டணும் அப்படின்னா நம்ம பெக்டோராலிஸ் மேஜர் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இதுக்கு முன்னாடி பாருங்கள், மார்பகங்களில் பல வெரைட்டி இருக்குங்க, பல டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ரவுண்ட் பிரெஸ்ட் அப்படிம்பாங்க. ரவுண்ட் பிரெஸ்ட் வந்து சீக்கிரம் தளராதுங்க. ஓகேங்களா? இன்னொன்று வந்து பாருங்கள், கோனிக்கல் பிரெஸ்ட் அப்படிம்பாங்க. கோனிக்கல் பிரெஸ்ட்னா கோன் மாதிரி ஃபனல் மாதிரி இருக்கும், அந்த பிரெஸ்ட்டும் சீக்கிரம் தளராது. இன்னொன்று வந்து பாருங்கள், பெண்டுலஸ் பிரெஸ்ட் அப்படிம்பாங்க. பெண்டுலஸ் பிரெஸ்ட்ன்றதே அந்த பிரெஸ்ட்டே மார்பக அமைப்பே தளர்ச்சியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி நிறைய விதம் இருக்குது. பட் இருந்தாலும் எந்த விதமாக இருந்தாலும் இந்த எக்ஸசைஸ் வந்து சூப்பராக உங்களுக்கு ஒர்க் அவுட் வந்து ஹெல்ப் பண்ணும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம அந்த பெக்ட்ராலிஸ் மேஜர் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அது எப்படின்னா, இதுதான் இப்படி கை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி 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 காலையில் ஒரு முப்பது முறை, சாயங்காலம் ஒரு முப்பது முறை, நைட் ஒரு முப்பது முறை இந்த எக்ஸசைஸ் இப்படி கை வச்சுக்கோங்க. கை வச்சு இப்படி பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணும்போது பெக்ட்ராலிஸ் மேஜர் மசில் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகுங்க. எங்களுக்கு ஸ்விம்மிங் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குங்க, எங்கள் வீட்லேயே ஸ்விம்மிங் பூல் இருக்குது அப்படின்னா swimming is the best exercise. ஏன்னா நம்ம ஸ்விம் பண்ணும்போது அந்த பெக்ட்ராலிஸ் மேஜர் மசில் வந்து ஈஸியாக வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிடும். ஸோ ஸ்விம்மிங் பண்ணலாம். அதே மாதிரி பாருங்கள், ஆரோக்கியமான உணவு முறைகள் அப்படின்றத எடுங்க. அதாவது மன உளைச்சல் கம்மி பண்ணுங்க. நிறைய விஷயத்துக்கு நம்ம மன உளைச்சலை கம்மி பண்ணுங்க. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மனசை எந்த அளவுக்கு ஃப்ரீயாக வச்சுக்கிறோமோ நமக்கு வந்து என்றும் இளமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வயசு சீக்கிரம் ஆவறது இல்லைங்க. கூட வந்து பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸஸ் செய்யுங்க. எக்ஸ்டர்னலாக நம்ம ஒரு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணலாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆலோவேரா கத்தாழை, கத்தாழையை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா குமாரி அப்படிம்பாங்க. என்றும் குமாரி, அதுக்கு தான் அதுக்கு அந்த குமாரி அப்படின்ற பேருக்கு அர்த்தம் அதுதான். என்றும் குமாரி. என்றும் குமாரின்னா ஆலோவேரா என்று குமாரின்னு இருக்கிறது இல்லை, அதை யூஸ் பண்ணுறவங்க என்றும் இளமையா என்றும் குமாரியாவே இருப்பாங்க, வயசாகாது அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம். அப்போ இந்த ஆலோவேராவை நம்ம எந்த விதத்தில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு விதத்தில் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று, ஆலோவேராலேருந்து அந்த ஜெல் எடுத்துக்கோங்க. இந்த ஜெல் ஜெல் எடுத்துட்டு அந்த ஆலோவேரா ஜெல் இப்போ வந்து கடையிலே விற்கிது, இல்லை நீங்கள் வீட்லேயே கத்தாழை செடி இருக்குன்னா நம்மளே வீட்டில் அந்த ஜெல் எடுக்கலாம். ஓகேங்களா? ஆலோவேரானோட ஜெல் எடுத்து குளிச்சிட்ட பின்னாடி பிரெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆலோவேரா ஜெல்லு நல்லா இவ்வளோ ஒரு கப்பில் பிளேட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பிரெஸ்ட் மசாஜ் பண்ணுங்கள். பிரெஸ்ட் மசாஜ்ன்றது எப்படின்னா டவுன்வேர்டு பண்ணக்கூடாதுங்க, கீழ் நோக்கி பண்ணக்கூடாது, மேல் நோக்கி இப்படி வந்து மசாஜ் பண்ணும். அதே மாதிரி சர்க்குலர் மூமெண்ட்ஸில் மசாஜ் பண்ணும். சர்க்குலர் மூமெண்ட்ஸில் பண்ணும்போது மேலே லைட்டாகவும் கீழே வந்து நல்லா அழுத்தியும் பண்ணணும். மேலே லைட்டாக கீழே அழுத்தி இப்படி கொண்டு வரணும். அப் அதாவது கீழே இருந்து அப்வர்ட் மோஷனில் பண்ணணும். இந்த ரெண்டு மெத்தடாலஜியில் இந்த பிரெஸ்ட்டுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், அந்த பிரெஸ்ட்டுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணுங்கள். பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரெஸ்ட் சாகிங் வந்து பெருமளவு நார்மல்சி வரும். பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் ஆலோவேரா ஜெல் எடுத்து பிரெஸ்ட் முழுசும் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நார்மல் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. இது ஒன்று எக்ஸ்டர்னலாக. இன்டர்னலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா அதே ஆலோவேராவை உங்களுக்கு வந்து பாடி எங்களுக்கு ரொம்ப ஹீட்டு அப்படின்னாலும் ஹீட்டையும் செட்டில் பண்ணும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னையும் நல்லா வைக்கும், ஹேரையும் நல்லா வைக்கும், பிரெஸ்ட்டையும் நல்லா வைக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு வந்து நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலோவேரா ரெக்டிஃபை பண்ணுங்க. பெஸ்ட்டு யூட்ரைன் டோனர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல இவ்வளோ ஆலோவேரா எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சும்மா ஒரு துண்டு இவ்வளோ பெருசு எடுத்துகிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த சோத்தை தான் எடுப்பாங்க தெரியும் இல்லைங்களா, அந்த உள்ளே இருக்க சோத்து அதை வந்து எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன மிக்சி கப்பில் போட்டு கொஞ்சம் மோர் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க.
தண்ணி ஊற்றி நல்லா அடித்து அதை வடிகட்டணும்னா தேவையில்லைங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு உப்பு போட்டு ஒரு செட்டிக்கு உப்பு போட்டு காலையில் வெறும் வயிற்றில் குடிங்க. இது குடிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்றும் இளமை அப்படின்றது இருக்கும். ஸோ இது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆலோவேரால இன்னும் பல மெத்தடாலஜிஸ் இருக்குங்க, நிறைய விஷயம் யூஸ் பண்ணலாம். ஆனால் இன் நான் உங்களுக்கு சிம்பிளாக ரெண்டு சொல்கிறேன். ஒன்று எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன், இன்னொன்று மசாஜ். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்டர்னலாக இந்த ஆலோவேரா ஜூஸ், ஆலோவேரா கலந்த மோர் குடிக்கிறது. இது ஃபாலோ பண்ணும்போது பார்த்திங்கன்னா பிரெஸ்ட் சாகிங் அப்படின்றது சுத்தமாக இருக்காதுங்க. இன்னும் சில புஷ்அப்ஸ் இருக்குது. புஷ்அப்ஸ் எப்படின்னா செவுத்துல கையை வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணி வர்றது, ப்ரெஸ் பண்ணி வர்றது, இதுவும் பண்ணலாம். கீழே புஷ்அப்ஸும் பண்ணலாம். ஆனால் இதை விட சூப்பரான ரெண்டு மெத்தடாலஜிஸ் நான் சொன்னதுங்க. இந்த எக்ஸசைசஸ் இதை ஃபாலோ பண்ணுங்க பாருங்கள், மார்பக தளர்ச்சி அப்படின்றது இருக்காது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் ஃபாலோ பண்ணோம். என்ன அப்படின்னா, ஓவர் டைட் பிரேசியர்ஸ் வேண்டாம், ஓவர் லூஸ் பிரேசியர்ஸ் வேண்டாம். அதே மாதிரி எப்பயும் பிரேசியர் போடுங்க. நைட்டு டைம் கம்பல்சரி பிரேசியர்ஸ் போடாதீங்க. ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ரிலாக்ஸ்டு ஸ்டேட்டில் தான் நம்ம தூங்கணும். அதனால் நைட் டைம் கம்பல்சரி பிரேசியர்ஸ் வேண்டாம். ஒரு சிலர் அகைன் அதுலேயும் கேட்குறது உண்டு, மேடம் நைட் டைம் பிரேசியர்ஸ் போடலன்னா மார்பகங்கள் தளர்ச்சியாகும்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? கிடையாது, அப்படி கிடையாது. பகலெல்லாம் நம்ம பிரேசியர்ஸ் போட்டுட்ருக்கோம், நைட் டைம் வந்து வேண்டாம். அகைன் இந்த பிரேசியர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பேடட் பிரேசியர்ஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஃபுல்லி கவர்ட் பிரேசியர்ஸ் அப்படின்ற மாதிரி விற்கிது, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரீத்தபிள் பிரேசியர்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம பெரியவங்க யூஸ் பண்ணது தான் காடா துணியில் பாடி தச்சு போட்டுப்பாங்க பார்த்தீங்களா, பர்ஃபெக்டாக கரெக்ட் ஃபிட்டிங்காக இருக்கும், அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதில் எது உங்களுக்கு முடியுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. இவ்வளோ விஷயம் ஃபாலோ பண்ணும்போது மார்பக தளர்ச்சி அப்படின்றது அறுபது வயசில் கூட பாசிபிள் கிடையாதுங்க. நாங்கள் நார்மல் பிரெஸ்ட்டோட ஃப்ரீயாகவே இருக்கலாம். அதாவது நார்மல் பிரெஸ்ட் இருந்தால் தான் நல்லது அப்படின்னு நான் சொல்லலை, பட் நிறைய பேர் அதுக்காக வருத்தப்படுறீங்க பார்த்தீங்களா. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்பக தளர்ச்சி அப்படின்றது சுத்தமாக இருக்காதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.